வணக்கம். ஜேசெட் தமிழின் பிரதான செய்திகளோடு இணைந்திருக்கிறீர்கள். விரிவான செய்திகளுக்கு செல்ல முன்னதாக முதலில் இன்றைய நாளுக்கான தலைப்புச் செய்திகள்.
ஐநாவில் ஈழத்தமிழர்களுக்காய் காத்திருக்கும் வாய்ப்பு விடுக்கப்பட்டுள்ள கோரிக்கை. பதவி பறிப்பு விவகாரம் ஆத்திரத்தில் பிமல் ரத்நாயக்க. அனுர அரசாங்கத்தின் தந்திரோபாயம் அம்பலப்படுத்தும் ஜீவன் தொண்டமான். ஈழப்போரில் வெள்ளைக் கொடியுடன் சரணடைந்தவர்கள் சரத் பொன்சேகாவின் திடுக்கிடும் சாட்சியங்கள். தலைவர் பிரபாகரன் உயிருடன் இருந்திருந்தால் சர்ச்சையை கிளப்பும் சரத் பொன்சேகா.
தொடர்வன விரிவான செய்திகள்.
ஈழத்தமிழர்கள் அனைவரும் ஒன்றிணைந்து செயற்படுவதன் மூலம் ஐக்கிய நாடுகள் சபையினை தங்களுக்கேற்ற விதத்தில் பயன்படுத்திக் கொள்ள வேண்டும் என ஈழத்தமிழர்களின் சாட்சியமாக ஜெனீவாவுக்கு சென்ற சட்டத்தரணி வைஷ்ணவி தெரிவித்தார். பலஸ்தீனம், தென் சூடான் மற்றும் கிழக்கு ஈமோர் ஆகிய நாடுகளின் வரலாற்றை எடுத்து பார்த்தால் ஈழத்தமிழர்கள் எந்த கட்டத்தில் ஒன்றிணைந்து பயணிக்க வேண்டும் என்பதை தெரிந்து கொள்ள முடியும் என்று அவர் சுட்டிக்காட்டினார். ஈழத்தமிழர்களுக்கு இடம்பெற்றுள்ள இனப்படுகொலை அல்லது போர்க்குற்றம் தொடர்பான சாட்சியங்கள் கூடியளவில் இன்னும் பதிவு செய்யப்படவில்லை என்றுதான் ஆதங்கமாக இருக்கிறது. ஐக்கிய நாடுகள் சபையினூடாக நீதி பொறிமுறை எங்களுக்கு கிடைத்திருக்கும் நிலையில் ஐக்கிய நாடுகள் சபையினை எங்களுடைய பக்கம் திருப்பதற்காகவும் பல்வேறு நாடுகளினுடைய ஆதரவுகளை திரட்டுவதற்காகவும் தொடர்ந்து நாங்கள் வேலை செய்ய வேண்டியுள்ளது. ஐக்கிய நாடுகள் சபை எங்களை கூப்பிட்டு நீதி தரப்போவதில்லை. எனவே நாங்கள் தொடர்ந்து போராட வேண்டும் என அவர் இதன் பொழுது தெரிவித்திருந்தார். தான் தவறு ஏதும் செய்திருந்தால் யார் வேண்டுமானாலும் விசாரணைக்கு சென்று அவற்றை நிரூபிக்க முடியும் என அமைச்சர் பிமல் ரத்நாயக்க தெரிவித்தார். கொழும்பில் இடம்பெற்ற செய்தியாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். சமீபத்தில் இடம்பெற்ற அமைச்சரவை மாற்றத்தின் பொழுது பிமலிடமிருந்து துறைமுகம் மற்றும் விமான சேவைகள் அமைச்சு பொறுப்பு அனுர கருணாதிலவுக்கு மாற்றப்பட்டது. இந்த விடயம் கடந்த 2 நாட்களாக பேசுபொருளாக மாறியுள்ள நிலையில் பிமல் செய்த தவறால் தான் இந்த பதவி பறிக்கப்பட்டதாக எதிர்க்கட்சிகள் விமர்சித்தன. அவ்வாறாயினும் அமைச்சர் பிமல் ரத்நாயக்கவின் துறைமுகங்கள் மற்றும் சிவில் விமான போக்குவரத்து பொறுப்பு பறிக்கப்படவில்லை என்றும் அரசாங்கத்தின் இலக்குகளை மிகவும் திறம்பட அடையும் வகையில் அவை மாற்றியமைக்கப்பட்டதாகவும் அரசாங்கம் தெரிவித்துள்ளது. அதன்படி இதுகுறித்த விடயம் தொடர்பில் கருத்து வெளியிட்டுள்ள பிமல், ஜனாதிபதி தன்னை நம்பும் வரை எதிர்க்கட்சிகளின் பேச்சுக்களால் தான் குழப்பமடையப் போவதில்லை என்று குறிப்பிட்டார். ஜனாதிபதி அனுரகுமார திசாநாயக்க தலைமையில் இன்று இடம்பெற்ற மலையக சமூகத்துக்கு வீட்டுரிமை பத்திரங்களை வழங்கும் நிகழ்வு பொதுமக்களை திசை திருப்பதற்கான தந்திரோபாயம் மட்டுமே என நாடாளுமன்ற உறுப்பினர் ஜீவன் தொண்டமான் தெரிவித்தார். குறித்த நிகழ்வு தொடர்பில் உத்தியோகபூர்வ முகநூல் பக்கத்தில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். இந்த காகித ஆவணம் வழங்கும் நிகழ்வுக்கு எந்த தேவைப்பாடுகளும் இல்லை என்றும் ஜீவன் தொண்டமான் சுட்டிக்காட்டியுள்ளார். மேலும் அவரின் பதிவில் இன்று வழங்கப்படும் இந்த ஆவணம் வழக்கமாக பயனர்களுக்கு அஞ்சல் மூலம் வழங்கப்படும். மேலும் வீடுகள் ஒப்படைக்கப்படும் போது ஒரு நிகழ்வு நடத்தப்படும். இந்த நிகழ்வு 2000 காகிதத்தாள்களை கையளிப்பதை உள்ளடக்கிய ஒரு விளம்பர நிகழ்வு மாத்திரமே. 2000 வீடுகளை கையளிப்பதை அல்ல. கடந்த ஒரு வருட காலமாக மலையகத்தில் அல்லது மலையக சமூகத்துக்காக எந்த ஒரு வேலையும் செய்யப்படவில்லை என்ற உண்மையிலிருந்து பொதுமக்களை திசை திருப்பதற்கான ஒரு தந்திரோபாயமாகும். குறிப்பாக வேதனம் அதிகரிப்பு இல்லை, வீடுகள் கட்டப்படவில்லை, அபிவிருத்திகள் எதுவும் இடம்பெறவில்லை என்றும் அவர் மேலும் சுட்டிக்காட்டியுள்ளார்.
ஈழப்போரின் பொழுது இறுதி தருவாயில் கோட்டாபய ராஜபக்ஷ சவேந்திர சில்வாவிடம் தொலைபேசியில் வெள்ளைக்கொடியுடன் சரணடைய வருவோர் தொடர்பில் பேசியதாகவும் அதை காணொலி எடுத்த ஊடகவியலாளரை அவர்கள் கொலை செய்ய தேடியதாகவும் பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். குறித்த ஊடகவியலாளர் தற்போது நாட்டை விட்டு தப்பியோடி அமெரிக்காவில் வாழ்வதாகவும் சரத் பொன்சேகா சுட்டிக்காட்டியுள்ளார். 2009ஆம் ஆண்டு மே 17ஆம் தேதி காலை ஊடகவியலாளர்கள் கூடியிருந்த நிலையில் சவேந்திர சில்வாவுக்கு வந்த தொலைபேசி அழைப்பில் அப்போதைய பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்ஷ பேசினார். வெள்ளை கொடியோடு சரணடைய நாள் முழுவதும் வருவதாகவும் மூன்றாம் தரப்பிடம் சரணடைவது சாத்தியமில்லை, எங்களிடம்தான் சரணடைய வேண்டும் என்று பேச்சுவார்த்தை நடத்தியதாகவும் சவேந்திர சில்வா ஊடகவியலாளர்கள் இருப்பது அறியாமல் கூறினார். அதன்போது குறித்த தொலைபேசி உரையாடலை அங்கிருந்த ஒரு ஊடகவியலாளர் காணொலியாக பதிவு செய்தார். அந்த ஊடகவியலாளரை அவர்கள் கொல்லுவதற்கு தேடினர். அவர் அமெரிக்காவுக்கு தப்பிச் சென்று இப்போது அமெரிக்காவில் இருக்கிறார். குறித்த காணொலி இன்னும் என்னிடம் இருக்கிறது என அவர் தெரிவித்தார். 2005ஆம் ஆண்டு ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு கிழக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதற்கு தமிழீழ விடுதலை புலிகளுக்கு பணம் வழங்கப்பட்டதாக பீல்டு மார்ஷல் சரத் பொன்சேகா தெரிவித்தார். நேற்று இடம்பெற்ற ஊடகவியலாளர் சந்திப்பில் அவர் இவ்வாறு தெரிவித்தார். யுத்த காலத்தில் எங்களுக்கு சீனாவில் இருந்து தோட்டாக்கள் வழங்குவது நிறுத்தப்பட்ட பின்னர் எங்களிடம் பீரங்கி தோட்டாக்கள் தீர்ந்துவிட்டன. நிலைமை குறித்து பாதுகாப்பு செயலாளர் கோட்டாபய ராஜபக்சவிடம் தெரிவித்தோம். அதற்கு அவர் சீனாவில் இருந்து தோட்டாக்களை கடனாகவே இறக்குமதி செய்கிறோம், எனவே அவர்கள் அவற்றை அனுப்பவில்லை என்றால் எங்களுக்கு ஒன்றும் செய்ய முடியாது என்று கூறினார். அதன் பின்னர் பசில் ராஜபக்சவுடன் கலந்துரையாடலுக்கு பின்னர் அவர் ஒரு தொலைபேசி அழைப்பை மேற்கொண்டு பிபி ஜெயசுந்தரவுக்கு சொன்னார். ஒரு தேவை ஒன்று உள்ளது, உடனடியாக ராணுவ தளபதிக்கு 100 மில்லியன் டாலரை வழங்குமாறு கூறினார். 5 நிமிடத்தில் அவர் அதை செய்தார். அதன்பின் ஒரு மணி நேரம் வரையில் ஒரு நட்பு ரீதியான கலந்துரையாடல் பசிலுடன் இடம்பெற்றது. 2005ஆம் ஆண்டில் வடக்கு தமிழ் மக்கள் ஜனாதிபதி தேர்தலில் வாக்களிக்காமல் இருக்க புலிகள் அமைப்பு பயன்படுத்தப்பட்டதாக பசில் ராஜபக்ஷ ஒப்புக்கொண்டார். ஜனாதிபதி தேர்தலில் வடக்கு மக்கள் வாக்களிக்காமல் இருப்பதை அவர்கள் உறுதி செய்ததோடு அதற்காக நாங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று கேட்க கடற்புலிகள் பயன்படுத்தும் டோரா வகை படகுகளுக்காக மலேசியாவுக்கு பணம் வழங்க வேண்டும் என்றும் அதற்காக 2 மில்லியன் வழங்குமாறும் கோரினர். அதற்கமைய அந்த அமைப்புக்கு நிதியுதவி வழங்கப்பட்டது. அது வெளிநாடொன்றில் வைத்து வழங்கப்பட்டது. அந்த நாடு எது என்பதை நான் குறிப்பிட விரும்பவில்லை. அதில் இருந்து தாக்குதல் படகுகள் வந்து எங்களை தாக்கின. ஏராளமான கடற்படை வீரர்கள் இறந்தார்கள். இவர்கள் செய்தது தேச துரோக செயல் இல்லையா? மஹிந்த ராஜபக்சவின் மகன் கடற்படையில் பணியாற்றிய போதும் அவர் கடலுக்கு சென்று யுத்தம் புரியவில்லை என்றும் அவர் குறிப்பிட்டுள்ளார். ராமேஸ்வரத்தில் உள்ள அனைத்து கடல் தொழில் குடும்பத்தினரும் படகுகளில் சென்று கச்சத்தீவில் தஞ்சமடையும் போராட்டத்தை முன்னெடுக்க உள்ளதாக தமிழக விசைப்படகு கடற்தொழில் சங்க மாவட்ட ஒருங்கிணைப்பாளர் இயேசுராஜா தெரிவித்தார். அதற்கான தேதி விரைவில் அறிவிக்கப்படும் என்றும் அவர் கூறினார். அத்துமீறி கடற்றொழிலில் ஈடுபட்ட குற்றச்சாட்டில் இலங்கையில் விளக்குமறியல் வைக்கப்பட்டுள்ள தமிழக கடற்றொழிலாளர்களை விடுவிக்க கோரி நேற்று ராமேஸ்வரத்தில் போராட்டம் ஒன்று இடம்பெற்றது. இந்த போராட்டத்தில் கலந்து கொண்டு உரையாற்றும் போது அவர் இவ்வாறு தெரிவித்தார். நடுக்கடலில் இலங்கை கடற்படையால் கடற்றொழிலாளர்கள் தாக்கப்படுவதும் கைது செய்யப்படுவதும் அதிகம் நடைபெற்று வருகிறது. இலங்கை சிறையில் தவிக்கும் கடற்றொழிலாளர்கள் மற்றும் அவர்களின் படகுகளை விடுவிக்க கோரியும் பாரம்பரிய கடல் பகுதியில் இலங்கை கடற்படை பிரச்சினையின்றி கடற்றொழிலில் ஈடுபட நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தியும் இந்த போராட்டத்தை நடத்த உள்ளதாக தெரிவித்துள்ளனர்.
உழைப்பவனுக்கு கஞ்சி, உறிஞ்சுகிறவனுக்கு கனதியான படையல் என்ற அநியாயம் உள்ள வரைக்கும் இந்த நாட்டில் அபிவிருத்தியை எட்ட முடியாது என இலங்கை தமிழரசுக் கட்சியின் மட்டக்களப்பு மாவட்ட நாடாளுமன்ற உறுப்பினர் ஸ்ரீநேசன் தெரிவித்தார். மலையக தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் தொடர்பில் அவர் இன்று வெளியிட்ட ஊடக அறிக்கையில் இவ்வாறு தெரிவித்தார். இலங்கை தேயிலைக்கு உலகளவில் தங்க விருது கிடைத்துள்ளது என்றாலும் உழைத்த தொழிலாளர்களுக்கு என்ன விருதை கொடுக்கப் போகிறோம் என்றும் அவர் இதன்போது கேள்வி எழுப்பியுள்ளார். இதேவேளை அதற்காக உழைத்த மலையக தொழிலாளர்களின் நிலைமை பற்றி நாம் ஆழமாக சிந்திக்க வேண்டும். 200 ஆண்டுகளாக நாட்டின் பொருளாதாரத்துக்காய் அர்ப்பணித்த மலையக தொழிலாளர்களின் வாழ்க்கை தரம் மோசமாக உள்ளது. நாட்டுக்கு பெருமை தேடிக் கொடுத்த மலையக தொழிலாளர்களின் வாழ்விடம், வாழ்க்கை தரம், சம்பளம், அவர்களுக்கான கணிப்பு, உரிமை என்பன இன்றும் குறைந்த மட்டத்தில் காணப்படுவதாக அவர் சுட்டிக்காட்டியுள்ளார். சர்வதேச நாணய நிதியத்தின் நீடிக்கப்பட்ட நிதி வசதி திட்டத்தின் கீழ் 5வது ஆய்வை நிறைவு செய்து நிதியை விடுவிக்க இலங்கை 2 முக்கிய நிபந்தனைகளை நிறைவேற்ற வேண்டும் என்று சர்வதேச நாணய நிதியம் வலியுறுத்தியுள்ளது. 347 மில்லியன் அமெரிக்க டாலர்கள் நிதியை பெறுவதற்கு அரசாங்கம் பின்வரும் 2 முக்கிய நடவடிக்கைகளை நிறைவேற்ற வேண்டும். முதலாவது, சர்வதேச நாணய நிதியத்தின் கடன் திட்டத்தின் அளவுகளுக்கிணங்க 2026ஆம் ஆண்டுக்கான வரவு செலவு திட்டத்தை தயாரித்து நாடாளுமன்றில் சமர்ப்பிக்க வேண்டும். அத்துடன் கடன் மறுசீரமைப்பில் போதுமான முன்னேற்றத்தை மதிப்பிடுவதற்கு பலதரப்பு பங்காளிகளின் நிதி பங்களிப்புகள் பாதுகாக்கப்படுவதையும் நிதி உத்தரவாதங்களின் மதிப்பாய்வு நிறைவடைவதையும் இலங்கை உறுதி செய்ய வேண்டும் என்றும் இதன்பொழுது தெரிவிக்கப்பட்டுள்ளது. ஈழத்தில் இந்திய இராணுவத்தின் முதலாவது தமிழின படுகொலை சம்பவமான பிரம்படி படுகொலையின் 38ஆம் ஆண்டு நினைவேந்தல் நிகழ்வு யாழ்ப்பாண கொக்குவிலில் முன்னெடுக்கப்பட்டது. கொக்குவில் பிரம்படி பகுதியில் காணப்படும் படுகொலை செய்யப்பட்டோருக்கான நினைவு தூபியில் இன்று காலை 9 மணிக்கு நினைவேந்தல் நிகழ்வு இடம்பெற்றது. இதன்போது நினைவு தூபிக்கான பொதுச்சுடர் ஏற்றப்பட்டு மலர் மாலை அணிவிக்கப்பட்டு மலர் அஞ்சலி செலுத்தப்பட்டது. இந்நிகழ்வில் நாடாளுமன்ற உறுப்பினர் கஜேந்திரகுமார் பொன்னம்பலம், முன்னாள் நாடாளுமன்ற உறுப்பினர் செல்வராசா கஜேந்திரன், சட்டத்தரணி விஸ்வலிங்கம் மணிவண்ணன், யாழ் மாநகர சபை உறுப்பினர்கள், நல்லூர் பிரதேச சபை உறுப்பினர்கள், படுகொலை செய்யப்பட்டோரின் உறவினர்கள், பொதுமக்கள் என பலரும் கலந்து கொண்டு அஞ்சலி செலுத்தியிருந்தனர். ராமநாதன் அர்ச்சுனாவை நாடாளுமன்ற உறுப்பினர் என்று கூறுவதற்கு வெட்கமாக உள்ளதாக வலிந்து காணாமல் ஆக்கப்பட்ட உறவுகள் சங்கம் தெரிவித்துள்ளது. வேதனைகளோடும் வலிகளோடும் போராடும் தாய்மார்களை இழிவுபடுத்தும் விதமான கருத்துக்களை நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா வெளியிட்டுள்ளதை மேற்கோட்காட்டி அவர்கள் இவ்வாறு தெரிவித்தனர். இந்த தாய்மார்கள் 2000 ரூபாய் பணத்துக்காகவும் பட்டுச் சேலைக்காகவும் இவ்வாறான போராட்டங்களை நடத்தி கொண்டுள்ளதாக அர்ச்சுனா தெரிவித்ததாக காணாமலாக்கப்பட்ட உறவுகள் சங்கம் குற்றம் சாட்டியுள்ளது. மக்கள் பிரதிநிதியாக இருப்பவர் பொறுப்பு மிக்கவராக நடந்து கொள்ள வேண்டும் என்றும் போராடும் மக்கள் மீது வீணான வசைகளை பாடக்கூடாது என்றும் அவர்கள் எச்சரிக்கை விடுத்துள்ளனர். அத்துடன் ஜெனீவாவுக்கு சென்று தனது தனிப்பட்ட பிரச்சினைக்காக குரல் கொடுத்த நாடாளுமன்ற உறுப்பினர் அர்ச்சுனா ராமநாதன் தமிழ் மக்களுக்காக குரல் கொடுப்பவர் அல்ல என்றும் அந்த சங்கத்தினர் குற்றம் சுமத்தியுள்ளனர்.
உலக விடயங்களை உடனுக்குடன் அறிந்து கொள்ள JZ Tamil பக்கத்தை சப்ஸ்கிரைப் செய்யுங்கள், ஷேர் செய்யுங்கள்.